Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் இதை நான் சொல்லியே தீர வேண்டும். இனியும் இதை தாமதித்துக் கொண்டிருந்தால் என் மனம் தாங்காது. நீ பொறுமையாக இருக்கலாம், ஆனால் உன் அழுகை பார்த்து கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. வாழ்நாள் முழுவதும் யாராவது ஒருவரின் சூழ்ச்சியால் உன் வாழ்க்கை நிலை குலைந்து கொண்டிருக்கின்றது. நிலை குலைந்த உன் வாழ்க்கை சீரமைக்க வேண்டும் என்று நானும் செய்யாத காரியம் இல்லை. உங்கள் சரி செய்தால் மற்றொன்று பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது. வாழ்வு அத்தனையும் முடிந்துவிடும் அல்லவா? அப்படி இருக்கும் ஒரு வாழ்க்கையையும் போராட்டத்திலேயே முடித்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நாள் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்தாய், 10 நாள் அழுகை தீர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. உன்னுடைய உறவு உனக்காக இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்காக இங்கு யாரும் இல்லை என்ற ஒரு வருத்தம் உன் மனதில் 1000 அம்புகளை குத்தும் வலிகளை கொடுக்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும் என்று நீ ஏன் அன்பிற்காகத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். வேறு யாரையும் எதிர்பார்த்து யாரிடமும் நீ பழகுவதில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த அன்பு உண்மையான அன்பாக இருக்க வேண்டும் என்று நீ ஏற்றத்தோடு காத்திருக்கின்றாய். யாரிடத்திலும் அந்த உண்மையான அன்பு கிடைக்காத போதுதான் உன் மனம் வேதனை அடைகின்றது. போலியான வார்த்தைகளை கூறி போலியான அன்பை காட்டி உன் மனதை கலைத்து உன் வாழ்க்கையை கெடுத்து இந்த நிலையில் உன்னை மிக்க மகிழ்ச்சி, அதாவது மற்றும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் அந்த உறவை பற்றி தான் இப்பொழுது நான் பேச வந்தேன். இப்போது அந்த உறவு எடுத்து இருக்க முடிவு எனக்கு எங்கள் விருப்பமும் இல்லை. சொல்ல வந்தேன். நீ அறியாததையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். பார்த்துவிட்டு கைகளை கட்டி வேடிக்கை பார்க்க முடியாது. என்னால் உன்னை போல் பொறுமையாகவும் இருக்க முடியாது. என்னால் பொறுமையாக இருக்கும் வரைதான் பொறுமையாக இருப்பேன். பொறுமையை தாண்டிவிட்டால் நான் கண்டிப்பாக எத்தனை தண்டனை கொடுப்பேன் என்று எனக்கே தெரியாது. இப்பொழுது அந்த நிலையில் நின்று கொண்டிருக்கின்றேன். எடுக்கக்கூடாத முடிவை எடுத்து கொடுக்கக்கூடாத வருத்தத்தை கொடுக்க காத்திருக்கும் அந்த உறவுக்கு தண்டனை கொடுக்கப் போகின்றேன். வாழ்நாள் முழுவதும் மிச்சம் இருக்கும் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக நினைத்ததை அனுபவித்து வாழ வேண்டும் என்பது என் விருப்பம். என் விருப்பத்தை நிறைவேற்ற நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். மனதில் எந்த கலக்கமும் இல்லாமல் இரு. பிறக்க போகும் புது வருடம், அதாவது பிறந்திருக்கின்ற புது வருடம் உனக்கு உன் வாழ்க்கையை திருப்பித் தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. Om Sairam. நன்றி, வணக்கம்.